S I College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. For more details, S I C A S dot A C dot in.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர், அதான் முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஒழித்து வைக்க வைத்துக் கொண்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல அவருக்கு ஒரு முன்னுரிமையும் மரியாதையும் கொடுக்காமல் அவர் தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார், அசிங்கப்படுத்தப்படுகிறார். எவ்வளவு நாளைக்கு தான் அதை அவர் பொறுமையா பார்த்துட்டு இருக்க முடியும்? தன்மானத்தினுடைய மறுபெயர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அங்கிருந்து பயனே இல்லை, நீங்கள் வாருங்கள் வெளியிலே என்று அவருக்கு இது போன்ற ஒரு கோரிக்கையை சொன்னதே Pugazhendhi தான் முதலில். அண்ணாமலை நீக்கியது மூலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய சரிவு. ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஓட்டு இருந்தது, நாங்க ரெண்டு பர்சன்ட் போயிருக்கோம். OPS போல நம்பிக்கையாக, நாணயமாக, விசுவாசமாக இருந்தவர்கள் வெளியேறும் பொழுது பெருத்த அடிவிடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு.
ஓகே.
முன்னாடியே ஒண்ணும் இல்ல,
மீண்டும் ஒரு பிரிவு அப்படின்னு வரும்போது இந்த ஓட் பேங்க் வந்து சிதறும் அப்படின்னு பார்க்கலாமா?
சிதறாது, மொத்தமாவும் போயிடுச்சு காலி. அங்கங்க போய் சிதறது என்ன இருக்கு?
யாருக்கு போயிருச்சுன்றீங்க?
திமுக போயிடுச்சு.
அப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு இல்லையா சார்? கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒருவேளை கூட்டணி வச்சீங்கன்னா Vijay கூட கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது தெரியுதா?
முதல்ல நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். நீங்க பார்ப்பதற்கு மக்கள் செல்வாக்கோடு இருக்கின்ற தலைவராக வலம் வர வேண்டும்.
ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா மிஸ்டர் Vijay ஆகட்டும், தவெக ஆகட்டும், மற்றவர்களாகட்டும் உங்களை அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஏக்தம் வெளியில வர்றது, நான் விஜயோட போறேன், விஜயோட சேர்ந்தா எல்லாம் சரியா போயிடுனா.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த Pugazhendhi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
OPS ஓட தலைமையிலான அந்த அணி வந்து தொடர்ச்சியாக OPS தரப்புல இருந்து பிரதமரை சந்திக்க ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வராரு, அவரையும் சந்திக்கிறதுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. தொடர்ச்சியான ஒரு புறக்கணிப்புக்கு அப்புறம் OPS தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வரீங்க. இந்த தொடர் புறக்கணிப்புக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு காரணம் இல்லைங்க. எவ்வளவு நாளைக்கு குனிய குனிய குத்த முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு முன்னாள் முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பத்து முறை பட்ஜெட்டை சமர்ப்பித்தவர், இந்தியா முழுவதும் தெரி தெரிந்தவர், அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர், அதான் முக்கியமான விஷயம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஒழித்து வைக்க வைத்துக் கொண்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல அவருக்கு ஒரு முன்னுரிமையும் மரியாதையும் கொடுக்காமல் அவர் தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார், அசிங்கப்படுத்தப்படுகிறார். எவ்வளவு நாளைக்கு தான் அதை அவர் பொறுமையா பார்த்துட்டு இருக்க முடியும்? ஆகவே என்னை போன்றவர்கள், முக்கியமா நான் தான், இது இந்த முதல்ல பிஜேபியிலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு.
ம்.
என்ன வானத்திலிருந்தா குதிச்சுட்டார் அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி? என்ன ஒருத்தரை பார்த்து பேச மாட்டாரா? ஒரு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாரா? அப்போ உங்களை விரும்பலன்னு தானே அர்த்தம், உங்களை ஒதுக்குகிறார்கள் என்று தானே பொருள். ஆகவே அதை முடிவு செய்து தானே இப்படி நடத்துகிறார்கள். ஆகவே புரிந்து கொண்டு வெளியிலே வாருங்கள். இது தலைவரும் அம்மாவும் வளர்த்த இயக்கம். தன்மானத்தினுடைய மறுபெயர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆகவே அங்கே இருந்து பயனே இல்லை, நீங்கள் வாருங்கள் வெளியிலே என்று அவருக்கு இது போன்ற ஒரு கோரிக்கையை சொன்னதே Pugazhendhi தான் முதலில்.
ஆ.
ஆகவே இப்படி தன்மானமிக்க ஒரு தலைவராக இருக்க வேண்டும், அவர் யாரிடமும் அடிமையாக கோழையாக இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் அது எல்லோரும் சொன்ன பின்னால் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அங்கே இருக்கின்ற அவரது அணியிலே இருக்கின்ற தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து வெளியிலே வாருங்கள் வாருங்கள், பிஜேபி வேண்டாம் என்று சொன்ன பின்னால் தான் அவர் வெளியே வருகிறார்.
ம்.
இதுல நீங்க ஆச்சரியமா பாக்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
இப்பொழுது பிஜேபி அதை நினைத்து வருத்தப்படுகிறது. இப்ப பிஜேபியில் இருக்க தலைவர்கள் நாங்க சந்திக்க வைக்கிறோம் மோடிங்கிறாங்க. இந்த நிலையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
யாரு சார் அந்த மாதிரி யாரு அந்த மாதிரி சொன்னாங்க சார்?
அவர் தான் நயினார் நாகேந்திரன் அதனுடைய தலைவரே சொல்றாரு.
ஆ.
சொல்ல முன்னாடியே கேட்டிருந்தா நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருவாங்கன்றாரு.
இல்ல அதான் சார்.
நீங்க வாங்க திருப்ப கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுக்குறாங்களா சார்?
ஆமா, அதுதான் அர்த்தம். நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன், நான் பேசினேன் பர்சனலா பன்னீர்செல்வம் அண்ணங்கிட்ட, அவர் வந்து ஆஹ் அவர் வந்து அதை வந்து கண்டுக்கல அப்படி இப்படின்னு பேசுறாருல. ஆகவே இப்பொழுது தரைமட்டமாகி விட்டது இல்லையா பாரதிய ஜனதா கட்சி. அண்ணாமலை நீக்கியது மூலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய சரிவு. ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஓட்டு இருந்தது, நாங்க ரெண்டு பர்சன்ட்டுக்கு போயிருக்கோம். இப்ப பிஜே OPS போல நம்பிக்கையாக நாணயமாக விசுவாசமாக இருந்தவர்கள் வெளியேறும் பொழுது பெருத்த அடிவிடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு.
ஓகே.
முன்னாடியே ஒண்ணும் இல்லை, அண்ணாமலை இருந்ததால அந்த கட்சி கொஞ்சம் தெரிய வந்தது. இப்ப அதுவும் போச்சே, கம்ப்ளீட்டா கான்.
ஆ.
ஸோ இழப்பு பிஜேபிக்கு தான் பெரிய இழப்பு. ஆகவே வெளியில வந்து விட்டார்.
தொடர்ச்சியா வந்து விசுவாசமா இருக்கிற எல்லாரையுமே வந்து பாஜக வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
புறக்கணிக்கிறாங்கல்ல, புறக்கணிக்கிறது தான் தொழிலே. அவங்கள அந்த கட்சியை ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் எடுத்த முடிவு செய்தது. அது என்ன புதுசாது? அந்த கட்சியை சார்ந்தவரே சொல்லுகிறார், நாங்க முதல்ல அப்படிதான் உள்ள வருவோம், அதுக்கு பின்னாடி இந்த கட்சியை வளர்க்க தான் பார்ப்போம், ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அப்படிதான் பண்ணியிருக்கோம், அப்புறமா நாங்க ஆட்சியை பிடிக்க தான் பார்ப்போம், இது எங்களுடைய கொள்கை என்றார்.
ம்.
ஆகவே அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் தான் அங்கே இருப்பார்கள். ஆகவே இப்ப போராத நேரம் எடப்பாடி பழனிசாமி அங்க போய் மாட்டிட்டு இருக்கார். அதுதானே
சரிங்க சார். இப்போ அதிமுக வந்து மூணாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? ஒன்னு வந்து eps தலைமையிலான கூட்டணி, இன்னொன்னு OPS தலைமையில அவங்களோட ஆதரவாளர்கள் இருக்காங்க, டிடிவி தினகரன், சசிகலா, இப்படி ஒரு நாலு பிரிவா அதிமுக இருக்கக்கூடிய சூழல்ல நான்கு பேரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில இருந்தாங்க.
எங்க தலைமையில ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
அந்த அம்மா வந்து சும்மா நேரத்துக்கு அவங்க டிராமா பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
சசிகலா, அவங்கள நம்பாதீங்க. அவங்க எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு வசதியோட வசதி வாய்ப்போட வீட்டுல அழகா படுத்துக்கிட்டு வெளியில வர்றது, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது குறை சொல்றது, அப்புறமா காணாம போயிடுறது.
சரி.
ஆகவே அவர்கள் அரசியலில் இருப்பதாக எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னொருத்தர் காணாமலே போயிட்டார், தனி கட்சியை வச்சு நடத்தினாரு. ஒரு காலத்துல நான் தான் ஹெல்ப் பண்ணி அவரை கூட்டு வந்து நிலைநிறுத்தி, என்னோட நாஞ்சில் சம்பத் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து அவருடைய அரசியல் வாழ்விற்கு காரணமாக இருந்தவர்கள் நாங்கள். எங்களையே நன்றி மறந்துட்டார் அவரு. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காரு? நானும் இருக்கு.
அதான் சார், இப்படி இப்படியாக அதிமுக வந்து பிளவுபட்டு இருக்குல்ல சார். அப்போ நீங்க எல்லாரும் ஒரே கூட்டணியில இருக்கும்போது அந்த அதிமுகவுக்கான அந்த வாக்கு அப்படிங்கிறது பிரியாம ஒரு சேர போய் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சூழல்ல இப்போ மீண்டும் ஒரு பிரிவு அப்படின்னு வரும்போது அந்த ஓட் பேங்க் வந்து சிதறும் அப்படின்னு பார்க்கலாமா?
சிதறாது, மொத்தமாவும் போயிடுச்சு காலி. அங்கங்க போய் சிதறது என்ன இருக்கு?
யாருக்கு போயிருச்சுன்றீங்க?
திமுக போயிடுச்சு.
அப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு இல்லையா சார்?
ஓபிஎஸ் ஆதரவு இனிமேல் அவர் நிலைப்படுத்த வேண்டும். இத்தனை நாள் பிஜேபி இருந்தார், வெளியில வந்தார்ல, அவருடைய செல்வாக்கை காட்ட வேண்டும்.
ஆமா.
ஊர் ஊரா போகணும், பிரச்சாரம் பண்ணணும், தொண்டர்களை சந்திக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் உருவாக்கிய இந்த இயக்கத்தை மேலே கொண்டு வர பாடுபட வேண்டும். அதனால தொண்டர்கள் இருந்திருந்தா இது வரைக்கும் தேர்தலே நிக்கலையே அண்ணன். எந்த தேர்தலில் போய் நின்னார்? பழனிசாமி கிட்ட பிரிஞ்சு வந்த பின்னாடி இன்னமும் அவர் தாங்க தேர்தல் ஆணையத்துல ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. ஒரு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் போட்டு கொடுன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஆகவே எடப்பாடி பழனிசாமி என்ற தலைமையை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க என்ன பண்ணாலும் சரி, எல்லாரும் ஒன்றா இணையணுன்றீங்க, இணைஞ்சா மாத்திரம் என்ன எடப்பாடி ஒத்துக்குவாங்களா மக்கள்? பழனிசாமி என்ற துரோகியை மக்கள் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் தலைமையிலிருந்து அவர் அவரே மரியாதையாக வெளியிலே வர வேண்டும். எல்லாரும் சொல்றாங்கல்ல, பத்து தோல்வி பழனிசாமி, பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்லி. நீ கூட Galattaல போட்டு வாங்குவாங்கன்னு வாங்கலாம். தினம் பா தினம் வலைத்தளங்கள்ல பாக்க, அவர் கூத்தும் அவரும் அவர் அவர் பண்றதும், அவர் பேப்பர் கீழே போயிடும், படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் என்ன, அவர் படிச்சுதான் பேப்பர் கீழே போனோடனே தொடர்ச்சியா பேச வராதுங்க அவருக்கு. ஆஹ் புதுக்கோட்டையில பேசுறாரு, எல்லாரும் கலைஞ்சு மக்கள்லாம் போயிட்டே இருக்காங்க. ஆக அந்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகத்தை காண வேண்டும், அந்த தலைவருடைய சத்துணவு தந்த சரித்திர நாயகனை பார்க்க வேண்டும், பேரறிஞர் அண்ணா பேருரையை கேட்க வேண்டும், புரட்சி தலைவி அம்மா திட்டங்களை வந்து சொல்லுவார், அம்மாவை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும் என்ற காலங்கள்லாம் போய் ஒரு பே தமிழையே பேசாத ஒரு மனிதராக, தமிழை பேசும் பொழுது தடுமாறுபவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பிரச்சாரத்துக்கு போறாரு. அதை எந்த மக்கள் ஏத்துக்குவாங்க? எந்த மக்கள் ஆர்வமா கேட்பாங்க? அந்த வலைத்தளங்கள்லாம் போட்டு காமிக்கிறாங்க. நீ Galattaவில தான் Galatta பண்ணாம இருக்கீங்க, போட்டு அதையும் காமிச்சிங்கன்னா மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
ஆகவே ஒரு காமெடியன், அவ்வளவுதான்.
சரிங்க சார். இப்போ ம்.
சரிங்க சார். இப்போ ஓபிஎஸ் வந்து மக்களை சந்திச்சு பயணம் மேற்கொள்ள போற போறதா இருக்கிறதாவும் சொல்றீங்க, அதற்கு ஏழு மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறதாவும் சொல்றீங்க. மக்கள் கிட்ட உங்களுடைய செல்வாக்க நிரூபிக்கிறதுக்கு
அது தெரியல, ஏழு மண்டலமா பிரிச்சாங்களா எட்டு மண்டலமா பிரிச்சாங்களா? நான் சொன்னது மதுரையில மாநாடு நடத்த மாட்டார்னு மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
ம்.
இப்போ அவர் நிரூபிச்சிட்டாரு அதை, மதுரையில மாநாடு இல்லை.
ஆமா. ஆமாங்க சார்.
இப்போ ஏழு மண்டலன்றீங்க, யாரோ எனக்கு கூட சொன்னாங்க அது மாதிரி. என்ன ஏழு மண்டலமா பிரிக்கிறது வேணாங்க, போங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும்.
ம்.
என்ன மண்டலமா பிரிக்கிறது? ஏன் மக்களை சந்திக்க நீங்க போக மாட்டீங்களா? மக்கள் உங்களை வரவேற்க மாட்டார்களா? ஏன் மண்டலமா பிரிக்கணும், அப்புறம் குண்டலமா பிரிக்கணும், டிவிஷனா பிரிக்கணும்? ஏன் தொகுதி வாரியாக போக வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அம்மா. அம்மா தொகுதி வாரியா போலியா? நினைச்சு பாருங்க. ஆகவே இந்த மண்டலம் கிண்டம்லாம் வேலைக்கு ஆகாது. தொகுதியை பிரிக்க வேண்டும். ஒரு நாள் கிளம்புனா ஒரு பத்து தொகுதி பதினைந்து தொகுதியை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மக்களை பார்ப்பதில் தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் உங்களை திரும்பி பார்ப்பார்கள். ஓ, நீ வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அம்மா கேட்கல, பிஜேபியோட கூட்டணி வச்சது தப்பு, என்ன மன்னிச்சிருங்கன்னா. அந்த ஊர் ஊராக போய் நான் பிஜேபியோட கூட்டணி வைத்திருந்தது தப்பு, அம்மா வழியிலிருந்து தடம் புரண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்னு கேட்கணும். இந்த தவறை இனி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லணும். அதுல என்ன போய் மக்கள் முன்னாடி தான் போகணும். நம்ம என்ன சசிகலா காலை பிடிச்சா முதலமைச்சரா வந்தார் அவரு? அவர் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இல்லையா? அம்மா கொடுத்த அற்புதமான வாய்ப்பு இல்லையா? ஆகவே மண்டலம் மாநாடு இதெல்லாம் வேலைக்காகாது.
ஆமா.
சரிங்க சார். இந்த நீங்க என்டிஏ கூட்டணியில இருக்கும் போதே இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டத்துக்கு மாநிலத்திற்கு நாங்க நிதி ஒதுக்க மாட்டோம், நீங்க அந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்தாதான் நாங்க வந்து நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அப்பவே சொல்லிட்டாங்க. ஆனா தொடர்ச்சியான புறக்கணிப்புக்கு அப்புறம் ஓபிஎஸ் தரப்புல இருந்து நீங்க நிதி விடுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே வரும். இப்போ உங்களை புறக்கணிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குறீங்க.
இல்ல பானு, உங்கள்கிட்ட வந்து போன வருஷமே இதை பத்தி ஓபிஎஸ் அறிக்கை விட்டார்.
சொல்லுங்க சார்.
போன வருஷமே ஓபிஎஸ் அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த அறிக்கை கோரிக்கையாக இருந்தது. இப்பொழுது வந்த அறிக்கை கண்டனமாக இருந்தது.
ம்.
நானூத்தி சொச்சம் கோடி, முன்னூத்தி சொச்சம் கோடி, மொத்தம் ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி எதையுமே தரலன்னு சொல்லி கண்டன அறிக்கையா இப்பொழுதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தது.
ம்.
அதுதான் அவர் பிரிந்து வருவதற்கு கொடுக்கப்பட்ட குரலாக எனக்கு தெரிந்தது. அதற்கு பின்னாலே அவர் வெளியேறிவிட்டார்.
ஓ.
மத்திய அரசு வஞ்சிக்குதுங்க, மாற்றாந்தாய் போக்கிலே வஞ்சிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மத்திய அரசிற்கும் பிரச்சனை இருக்கலாம்.
ஆ.
ஆனா வஞ்சிக்கப்படுவது யார்?
இங்கே இருக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், ஆஹ் மக்கள் சிக்ஷை, அந்த சிக்ஷா திட்டத்தின் மூலம் யார் வீட்டு பணத்தை யார் வச்சுக்கிறது?
மக்கள். ஆமா.
மாணவர்கள் பணம் இல்லையா அது? ஆகவே அது போன்ற செயலை செய்கின்ற பிஜேபியுடன் தான் பழனிசாமி உடன் செல்கிறார். என்ன நியாயம் இது? போய் உளர்றாரு எல்லா இடத்துலையும் போயிட்டு. இந்து முன்னணி மாநாட்டில் போய் நாலு முன்னாள் அமைச்சர்களுக்கு என்னங்க வேலை?
சார், அவங்க பர்சனலா அழைப்பு கொடுத்திருந்ததுனால வந்திருந்தோம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க சார்.
அப்படியா? அப்படின்னு அழைப்பு கொடுத்துட்டாங்க, போய் பிஜேபியில போய் சேர்ந்துக்கோங்க. அழைப்பு கொடுத்துருக்காங்க, போய் இந்து முன்னணியில சேர்ந்துக்கோங்க.
சார்.
உங்களுக்கு எது கட்சி? அழைப்பு கொடு, நாளைக்கு வந்து சேர்ந்துக்கோங்கன்றாரு மோடி, போய் சேர்ந்துக்கோங்க.
சார், அதாவது என்ன அப்படின்னா வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தரப்புல ஒரு கருத்து ஒண்ணு முன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, விஜயோட கூட்டணி அமைச்சா வெற்றி வாய்ப்புக்கு அதிகம் இருக்கு அப்படின்னு அவருடைய தரப்பு கருத்து சொல்லியிருக்காரு. இந்த நீங்க OPS தலைமையிலான ஒரு கூட்டணியில ஒரு கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துல வந்து இப்போதைக்கு கூட்டணி பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒருவேளை கூட்டணி வச்சீங்கன்னா விஜய் கூட கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது தெரியுதா?
அதாவது முதல்ல நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். உங்களை உங்கள் வலிமையை உயர்த்தி கொள்ள வேண்டும். நீங்க பார்ப்பதற்கு மக்கள் செல்வாக்கோடு இருக்கின்ற தலைவராக வலம் வர வேண்டும்.
ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா மிஸ்டர் விஜய் ஆகட்டும், தவெக ஆகட்டும், மற்றவர்களாகட்டும் உங்களை அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ரைட், இவர் வேணும் இந்த நேரத்துல நமக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஏக்தம் வெளியில வர்றது, நான் விஜயோட போறேன், விஜயோட சேர்ந்தா எல்லாம் சரியா போயிடுனா, இவர் ஒரு முதிர்ந்த தலைவர், டால் லீடர். ஆகவே அவர் அவரை பலப்படுத்தி கொண்டுதான் அடுத்த கூட்டணிக்கு பேசுவதற்கு போக வேண்டும்.
கண்டிப்பா.
ஆகவே அதுக்கு தான் சொன்ன, டூர் எல்லாம் முடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தா அந்த நேரத்தில் முடிவெடுக்கலாம். ஆகவே கூட்டணியை பற்றி இப்பொழுது பேச வேண்டாம் என்று எடுத்திருக்கின்ற முடிவு மிக சரியான முடிவு.
ம்.
இப்ப வருங்காலத்துல உங்களுடைய மக்கள் செல்வாக்கு, இப்ப மக்கள் கிட்ட போய் பேசணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. மக்கள் கிட்ட பேசிட்டு மக்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா சார்?
எஸ், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கணும். அதை நீங்க பூர்த்தி பண்ணி தான் திரும்ப நீங்கள் வந்து கூட்டணி இன்னொரு இடத்துல போய் பேசணும். அதையே செய்யாம நீங்கள் போய் காரணத்தை மக்கள்கிட்ட சொல்லணும். பழனிசாமி இப்படி எல்லாம் துரோகம் பண்ணாரு, இந்து முன்னணியோட இருக்காரு, அம்மா தலைவர் அவர் மதிக்கிறது இல்லை, பொதுச் செயலாளர் நான் தான் சொல்லி அம்மாவுக்காக ஒதுக்கப்பட்ட நிரந்தரமா தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொதுச் செயலாளர் பதவியை இவர் அனுபவிக்க துடிக்கிறார். வடக்கு மன்றத்தில் வழக்குகள் தேர்தல் ஆணையத்திலாம் இருக்கு, ஆகவே கட்சி ஏங்கிட்டு இருக்குன்றதை போய் சொல்லணும், மக்கள்கிட்ட
இப்ப இருக்கக்கூடிய கள சூழல்ல ஓபிஎஸ்க்கு மக்கள் ஆதரவு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சொல்லணும். போனதுன்னு தெரியும், நீங்க கேண்டிடேட்டே போடலையே. பி பழனிசாமிக்கு நமக்கும் தகராறுக்கு பின்னாடி கேண்டிடேட் எங்க போட்டார்?
ம்.
போடல.
ஓகே.
போன தடவை பிஜேபி அலையன்ஸ் இருந்தப்போ ஒரு சீட்டு ஜெயிச்சோம் நாடாளுமன்றத்துல.
ம்.
இந்த தடவை அந்த ஒரு சீட்டையும் தோத்துட்டோம். அவர் அதே தொகுதியில அந்த ரவீந்திரநாத்தை ஜிக்கி நிக்க வச்சிருந்தா வெற்றி பெற்றிருப்பார். அவர் போய் இந்த டிடிவி தினகரனை கூட்டு வந்து நிறுத்துறது தான் தப்பு.
ஆ.
இவர் ராமநாதபுரத்துக்கு போனது தப்பு.
இதெல்லாம் தவறுகளை செய்து விட்டார். ஆகவே நீங்கள் மக்கள் மத்தியில் வர வேண்டும், மக்கள் செல்வாக்குடன் செல்வாக்கை பெற வேண்டும். பின்னர் என்ன நடக்கும் என்பதையெல்லாம் நாம் பார்த்து சொல்லலாம்.
இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல வருங்காலத்துல O P S உடைய அந்த அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வையில சொல்லுங்க சார்.
இல்ல ஒண்ணும் இல்லைங்க, நீங்க எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் அதே பதில் தானே வரும் பானு.
மக்கள் கிட்ட போகணும்.
ஆமா, வெளியே வந்துட்டார், பிஜேபியிலிருந்து வெளியே வந்தது பாராட்டுக்குரியது. மக்கள் வாழ்த்துக்கள் திரும்ப கிடைக்கும்.
ம்.
ஒரு காலத்துல ஓகோன்னு இருந்த தலைவர் இல்லையா, ஜல்லிக்கட்டெல்லாம் கொண்டு வந்த தலைவர், பத்து முறை பட்ஜெட்டை சமர்த்த சமர்ப்பித்த தலைவர், அம்மா தான் முதலமைச்சர்னு சொன்னது நாடே தெரியும்.
ம். கண்டிப்பா.
மக்கள் விட்டு விடாதீர்கள் என்று என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, அவரை முன்னிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவர் தடம் புரண்டு திசை மாறி பிஜேபி பின்னால போறதை பேரை கெடுத்துக்கிட்டார். இப்ப நல்ல முடிவோட வெளியே வந்திருக்கார். ஆகவே இனி பயணித்தால் நிச்சயமா நடந்தால் நடக்கும், கவலையப்படாதீங்க. ஆகவே அவர் ஒரு சுற்று பயணம் தமிழகம் முழுவதும் வரும் பொழுது மற்ற அரசியல் கட்சிகள் அவரை நோக்கி வரும்.
கண்டிப்பா. ம். ம்.
இதுதான் நடக்கணும்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
மிக்க நன்றி உங்களுக்கும் பார்க்கின்ற நேயர்களுக்கும்.
S I College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. For more details, S I C A S dot A C dot in.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.